spiritual jothidam TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். மீனராசி நேயர்களே, இவ்வாண்டு மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் இவ்வாண்டு பிறக்கும் பொழுதே தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்கிற இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லைன்னு இருக்காங்க ஔவையார். அப்போ உங்கள் ராசியாதிபதி குருவாவே அமைந்து அந்த குரு தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்வது மிக மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி இவ்வாண்டு பிறக்கும் போதே இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருந்தால் புதிய வேலை வாய்ப்பு உருவாகும் மீனராசி நேயர்களுக்கு. இவ்வாண்டு நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் இதில் யாருக்கு முதல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வேலை. ஏன் அப்படின்னா சூரியனோட குரு சம்மந்தப்படுறாரு. சூரியன்னா போஸ்டிங், குருன்னா பணம். அப்போ பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வேலையில் யார் யாரெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு கொடுத்தா வந்துருமா, கொடுத்தா கிடைக்குமா அப்படின்னு நிற்கிறீங்களோ, அது மீனராசிக்காரர்களாக இருந்தால் இவ்வாண்டு அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். மீனராசிக்கு ஐந்தாம் இடம் கடகம். இந்த கடகத்துக்கு அதிபதி ஒரு கோணாதிபதி கேந்திரம் பெற்று திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். இது ஒரு சிறப்பு. ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரம் பெறுவது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. மீனராசியில் சுக்ர பகவான், ராகு, புதன் அமர்ந்துள்ளார்கள். சுக்ரனும் புதனும் சேர்ந்தால் மதன கோபால யோகம், அருமையான ஒரு அமைப்பு. ராசியில் ராகு அமர்வதால் பாம்பு மாதிரி டக்குன்னு சீரக்கூடிய ஒரு குணபாவங்களை கொடுக்கும். அப்போ எந்த ஒரு விஷயங்களையும் யோசித்து செயல்படுவது, மெடிடேஷன் பண்ணுவது, இதெல்லாம் அந்த கோபதாபத்தை தடுக்கும். மீனராசிக்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகம். இவ்வாண்டு பிறப்பதே உங்களுடைய ஒன்பதாம் இடம் விருச்சிகத்தில் தான் லக்னமே உதயமாகுது. இது ஒரு அற்புதமான அமைப்பு மீனத்துக்கு. உங்களுடைய ராசி ஒன்பதாம் இடத்துல தான் இந்த ஆண்டு பிறக்கிறதுனால நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் எப்பவோ செய்து வச்ச புண்ணியங்கள் இப்பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு முன் வந்து காக்கும், கை கொடுக்கும். அப்போது மீனராசிக்காரர்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பான ஒரு பலனை தரும். லக்னத்தில் ராசியில் ராகு அமர்வதால் யோசிக்காமல் ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு டக்குன்னு கோவப்படுறது, விசாரிக்காமல் டென்ஷன் ஆகிறது, இதை ஒத்தி போடுவது மிக மிக நன்மை. நீங்களும் டென்ஷன் ஆகி மற்றவங்களையும் டென்ஷன் பண்ணாதீங்க. லக்னத்தில் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. சுக்கிரன் உச்சம் பெற்றால் போதுங்க, பெண்களால் நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள். அப்புறம் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமணம், பெண் குழந்தைகளுக்கு நல்ல வரன், பெண் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, பொன் பொருள் சேர்க்க, வண்டி வாகனம், ஆடை ஆபரணம், நகை அனைத்தும் மீனராசியர்களுக்கு தேடி வரக்கூடிய காலம். ஐந்தாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் கேந்திரம் பெற்று நாலாம் இடத்தில் இருப்பதால் தாயார் வழியில் பூமி, இடம், இல்லை தாயாரோட இடத்த விற்க போகிறாங்க, அதை நமக்கு சொந்தமாக்கிறது, இதெல்லாம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏன் அப்படின்னா பூர்வீக ஸ்தானாதிபதியாக சந்திரன் இருந்து அவர் கேந்திர ஸ்தானமான நாலாம் இடத்துக்கு இவ்வாண்டு பிறக்கும் போது அமர்வதால் தாயார் வழியாக இல்லை தாயார் மூலமாக நமக்கு வீடு, வாசல், வண்டி, வாகனம் ஏதோ வந்து நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். மீனராசிக்கு இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் மீனராசிக்கு ஒரு தெய்வீக வழிபாடு, அதிர்ஷ்ட தெய்வம். உங்கள் மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பூரட்டாதியில் அமர்கிறார். பூரட்டாதினா குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ அந்த மீனராசிக்காரங்க திருச்செந்தூர் சென்று வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இவ்வாண்டு நீங்கள் எப்போ திருச்செந்தூர் சென்றாலும் சரி, உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, ஆசை, லட்சியம் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். அனைவருக்கும் நன்றி.